ஜூலை 3க்கு இந்த 3 சிறப்புகள் இருக்குது. நம்ம கல்லூரி ஏற்கனவே சொன்ன, நம்ம கல்லூரி தொடங்கி ஸ்டார்ட் பண்ணி 15 இயர்ஸ் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருவேளை நம்ம பசங்களோட அண்ணன் அக்காங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க, ஒரு அவங்க கூட வந்திருப்பாங்க இங்கே. அவங்க படிக்கிறப்ப இருந்த நம்ம கல்லூரிக்கும் இப்போக்கும் என்ன இருக்குது அப்படின்னா வளர்ந்துருக்கு. வளர்ந்து கொண்டே இருப்பது தான் நன்று, வளர்ந்து கொண்டே இருப்பது தான் எப்பொழுதுமே நன்று. ஃபஸ்ட்லாம் பார்த்தோன்னா உள்ளே என்ன இருக்காதுன்னா பில்டிங் இருக்கும், பட் நம்ம கேம்பஸ் பார்த்தோன்னா அப்படி இருக்காது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம கேம்பஸ்க்குள்ளே, நம்ம காலேஜுக்குள்ளே கிட்டத்தட்ட 5000 மரங்களுக்கு மேலே இருக்குது. ஒரு பசுமல்ல புத்தகங்கள் இருக்குது. ஏன் இந்த புத்தகங்கள் இவ்வளோ வாங்கி வச்சுருக்காங்க, ஏன் மரம் இவ்வளோ மரம் இருக்குது அப்படின்னா முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மாணவர்கள் படிக்க வேண்டும், இயற்கையை மாணவர்கள் மதிக்க வேண்டும். இதுதான் என்ன அப்படின்னா முக்கியமான காரணம். மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி வரவேற்கிறோம் நமது கிறிஸ்து கல்லூரிக்கு. இதனால் இவங்க எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னா பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, இதனால் வந்து உங்கள் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இன்னிலிருந்து இவர்கள் அனைவரும் எங்கள் பிள்ளைகள், இனிமேல் இவர்கள் நமது பிள்ளைகள். இவங்களோட முன்னேற்றத்திற்கு, இவங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு, இல்லை உங்களோட படிப்பில் கல்வியில் முன்னேற்றத்திற்கு வேறு எந்த இதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க, ஹெச்ஓடிஸ் இருப்பாங்க, அவங்கள மீட் பண்ணுங்கள். பிரின்சிபல் இருப்பாங்க, அவங்கள மீட் பண்ணுங்கள். டீன்ஸ் இருப்பாங்க, இவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, மீட் பண்ணுங்கள். எல்லாருமே மாணவர்களோட வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உதவியாக இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. மாணவர்கள் வந்து பயப்பட வேணாம். ஃபஸ்ட் இயர் வந்திருக்கும், செகண்ட் இயர், தேர்ட் இயர் அப்படின்னு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும், இந்த ரேகிங் அப்படிலாம் இருக்கும். இதுவரை இந்த 15 ஆண்டுகளில் இதுவரை என்ன நடக்கலை அப்படின்னா அந்த மாதிரி ஒரு செய்தி வந்து நம்ம கல்லூரியில் நடந்ததே கிடையாது. அதனால் வந்து மாணவர்கள் என்ன பண்ணால் தைரியமாக இருக்கலாம். செகண்ட் இயர்ஸ், தேர்ட் இயர்ஸ் வந்து இங்கே இருக்க நம்ம பசங்க வந்து ஃபஸ்ட்டு வரப்போ வேணால் ஒரு மாதிரி உள்ளே வந்திருப்பாங்க. ஆனால் இங்கேருந்து வெளியில் போகிறப்போ நிறைய மாறி தான் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் போவாங்க. அதனால் நம்மளோட 2ஆம் ஆண்டு 3ஆம் மாணவர்கள் மிக நன்றான மாணவர்கள். ஒழுக்கத்துலேயும் சரி, மற்ற நடத்துறதையும் சரி, உங்களை ட்ரீட் பண்ணுறதும் சரி, உங்களை நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ண வேணாம் அப்படின்னா ஃபஸ்ட் இயர்ஸ் என்ன பண்ண வேணாம், பயப்பட வேணாம், அந்த இது இருக்க வேணாம். ஓகேவா? Once again wish you all the best for your new academic year. இந்த நன்னாள் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்கள் தேர்ட் இயர் முடிச்சுட்டு போகிறப்போ நீ ரொம்ப நல்லா சந்தோஷமாக ஃபீல் பண்ணிட்டு வெளியில் போவ. பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளியில் போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது நீ தேர்ட் இயர் முடிச்சுட்டு வெளியில் போகிறப்போ உனக்கு கண்டிப்பாக என்ன இருக்காதுன்னா அரியர் இல்லாமல் வெளில போவேன். வெளியில் போகிறப்ப கண்டிப்பாக எப்படி போவேன்னா ஒரு வேலை கண்டிப்பாக உனக்கு வெயிட்டிங்கில் இருக்கும், அது எடுத்திருப்பேன், இதில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக உனக்கு இருக்கும். ஓகேவா? So all the best. அந்த பயம் வேணாம், ஃபீல் ஃப்ரீ. உங்களோட ஃபாதர்ஸ் வருவாங்க, ஹெச்ஓடிஸ் பேசுவாங்க, ஃபாதர்ஸ்லாம் பேசுவாங்க, சரிங்களா? அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளே வரப்போ ஐயோ காலேஜ் ஒரு மாதிரி இருக்குது, என்ன அப்படி இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். இல்லை வேறு யாராவது உங்களை என்ன பண்ண நெகட்டிவாக தாட்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அப்புறம் போக போக என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு செட் ஆகிடும். ஃபஸ்ட்டு இப்போ இன்றைக்கி என்ன ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படின்னு ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிரிட்ஜ்னா என்ன மீனிங் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இணைப்பு. நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த டைமையும் அந்த பள்ளி பருவத்தையும் கல்லூரி பருவத்தையும் இணைக்கிற ஒரு பாலமாக தான் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த ஒரு 10 நாள் இருக்கும். உங்களுக்கு இந்த 10 நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு, ஆர் எழுதுறதுக்கு அதெல்லாம் இருக்கும். தென் தமிழ் சொல்லுவாங்க. தென் கல்லூரியோட சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவாங்க. இங்கே கல்லூரியில் என்ன மாதிரி திட்டங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரி மாணவர் வளர்ச்சிக்கு என்னெல்லாம் என்ன நடக்குது அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே இந்த 10 நாள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உனக்கு வந்து ஒரு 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 இணைப்பு பாலமாக இருக்கும் இந்த 10 டேஸ். ஓகேவா? வேறு எந்த காலேஜில் இருக்குமான்னு தெரில. நம்ம காலேஜில் ஒரு ஒரு செமஸ்டருக்கும் ஒரு ஒரு ஈவெண்ட் இருக்கும். இந்த செமஸ்டர் எடுத்தோம் அப்படின்னா, இந்த ஆர்ட்ஸ் செமஸ்டர் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஆர்ட்ஸ் செமஸ்டரில் என்ன இருக்கும் அப்படின்னா கல்ச்சுரல் இருக்கும். கிட்டத்தட்ட 10 டேஸ் என்ன இருக்கும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. Then last 2 டேஸில் என்ன இருக்கும் அப்படின்னா அதுக்கான அந்த போட்டிகள் இருக்கும். இதுக்கு துறைகளுக்கு இடையான போட்டிகள் இருக்கும். அதே போல் நெக்ஸ்ட் செமஸ்டர் ஈவெண்ட் செமஸ்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் டே இருக்கும். இந்த ஸ்போர்ட்ஸ் டே என்ன இருக்கும் அப்படின்னா நியர்லி ஒரு 10 to 15 days போகும். ஓகேவா? ஸோ இந்த வாய்ப்புகள் என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. படிக்கிறது ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்கிறது விளையாட்டில் மற்ற துறைகளில் நீ வெளியில் போகிறப்ப எல்லாத்துலேயுமே என்ன வளரணும் போயிருக்கணும் அப்படின்னா எல்லாத்துலேயுமே வளர்ந்து போயிருக்கணும். சரியா? ஸோ அதுதான் எங்களோட நோக்கம், அதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மாணவர்கள் அனைவரையும் பெற்றோர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி.
தாமதமாக வரும் மாணவர்கள் நூலகத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். அவர்களால் முதல் பாடவேளையில் பங்கேற்க இயலாது. 9:15 மணிக்கு மேல் வரும் மாணவர்கள் கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மாணவர் அடையாள அட்டை இல்லாமல் கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். கல்லூரி வளாகத்தில் புகைப்பிடித்தல் மற்றும் மது போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்துதல் ஆகிய தவறான செயல்களில் ஈடுபட்டால் கல்லூரி நிர்வாகத்தால் மாணவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கல்லூரி நிர்வாகம் அறிவுறுத்தும் மற்றும் மாணவர் கையேட்டில் குறிப்பிட்டுள்ள உடை நாகரிகம், சிகை அலங்காரம் போன்றவை மாணவர்களால் பின்பற்றப்பட வேண்டும். கல்லூரியின் பொது சொத்தை சேதப்படுத்தக்கூடாது. சேதப்படுத்தினால் அந்த குறிப்பிட்ட மாணவரிடமிருந்து அல்லது அவர்களின் துறையிடமிருந்து அதற்கான கட்டணம் வசூலிக்கப்படும். கல்லூரி கட்டணம் குறித்த நேரத்திற்குள் நிலுவையின்றி கட்டி முடிக்கப்பட வேண்டும். கட்ட தவறினால் கல்லூரியால் நடத்தப்படும் அகமதிப்பீட்டு தேர்வு, மாதிரி பருவத் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த தேர்வுகளை எழுதாதவர்கள் பல்கலைக்கழக பருவத் தேர்வுக்கும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேற்குறிப்பிட்ட தேர்வுகளை எழுதாதவர்கள் ரூபாய் 100 ஒவ்வொரு பாடத்திற்கும் அபராதமாக செலுத்தி கல்லூரியின் தேர்வு துறையால் அறிவிக்கப்படும் காலத்திற்குள் மறுதேர்வு எழுதினால் மட்டுமே பருவத் தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள்.
மாணவர்களின் வருகை பதிவு மிக மிக அவசியம். ஒவ்வொரு பாடவேளையின் போதும் வருகை பதிவு பேராசிரியர்களால் பதிவு செய்யப்படும். மாணவர்களின் வருகை பதிவு 75% மேல் இருந்தால் பருவத் தேர்வு எழுதலாம். வருகை பதிவு 65 முதல் 75% வரை இருந்தால் ஒவ்வொரு பாடத்திற்கும் அபராதம் செலுத்தி தேர்வு எழுதலாம். வருகை பதிவு 50% முதல் 65% வரை இருந்தால் தேர்வு எழுத அனுமதி இல்லை. அனைத்து தேர்வுகளையும் அடுத்து வரும் பருவத் தேர்வின் போது அபராதம் செலுத்தி சேர்த்து எழுதலாம். மேலும் கல்வியாண்டினை தொடர எந்த தடையும் இல்லை. வருகை பதிவு 50% குறைவாக இருந்தால் கல்வியாண்டினை தொடர தடை விதிக்கப்படும். அபராதம் செலுத்தவோ தேர்வு எழுதவோ மேலும் அதே கல்வியாண்டினை மீண்டும் தொடரவோ மாணவர் பல்கலைக்கழகத்தின் அனுமதியை நேரில் பெற்று வர வேண்டும். எனவே மாணவர்கள் வருகை பதிவு மற்றும் தேர்வு ஆகியவற்றில் பல்கலைக்கழகத்தின் உத்தரவினை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கல்லூரியில் ராகிங் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் சக மாணவர்களிடம் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. வகுப்பறைக்குள் கைபேசி எடுத்துச் செல்லவோ பயன்படுத்தவோ அனுமதி இல்லை. மீறினால் கைபேசி பேராசிரியர்களால் பறிமுதல் செய்யப்பட்டு பருவத் தேர்வு முடியும் வரை கைபேசி கொடுக்கப்பட மாட்டாது. மாணவர்கள் விலையுயர்ந்த பொருட்கள் மற்றும் பணம் ஆகியவற்றை கல்லூரிக்கு கொண்டு வரக்கூடாது. அதை மீறி கொண்டு வந்து கல்லூரியில் தொலைந்து போனால் நிர்வாகம் பொறுப்பேற்காது, மாணவர்களே பொறுப்பேற்க வேண்டும். பேராசிரியர்களின் அனுமதியின்றி விடுப்பு எடுக்கக்கூடாது. இருசக்கர வாகனத்தில் கல்லூரிக்கு வரும் மாணவர்கள் கட்டாயம் தலைக்கவசம் அணிந்து வர வேண்டும். தலைக்கவசம் அணிந்து வராத மாணவர்கள் கல்லூரி வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேலும் தங்களின் இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமத்தையும் தங்களுடன் கொண்டு வர வேண்டும். வாகனத்தை கல்லூரி வளாகத்தில் உள்ள வாகனம் நிறுத்துமிடத்தில் மட்டுமே நிறுத்தி வைக்க வேண்டும். கல்லூரி வளாகத்திற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்படும் வாகனங்களுக்கு கல்லூரி நிர்வாகம் பொறுப்பேற்காது. பெற்றோர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது கல்லூரிக்கு நேரில் வந்து பேராசிரியர்களிடம் தங்கள் பிள்ளைகளின் ஒழுக்கம் மற்றும் கல்வி குறித்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மாணவர்கள் நலனுக்காக வரையறுக்கப்பட்டுள்ள மேற்குறிப்பிட்ட மற்றும் மாணவர் கையேட்டில் உள்ள ஒழுங்கு விதிமுறைகளை மாணவர்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். மீறினால் நிர்வாகத்தால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நன்றி.
இறைவனை வணங்கி இறையருள் பெற்று நிகழ்ச்சியை தொடங்க அனைவரும் அமைதியாக எழுந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழாலே கவி பாடும் பேரானந்தம். சிறகுகளால் என் மனம் என் மனம் விரிகிறதே. பறந்திட பறந்திட இறைவுறவில் இணைந்திட இணைந்திட மகிழ்கிறதே. நம் தன நம் தன வாராயோ பேரன்பே என் தேவனே, தாராயோ பேரின்பம் என் வாழ்விலே. வாராயோ பேரன்பே என் தேவனே, தாராயோ பேரின்பம் என் வாழ்விலே. ஒரு கோடி தேன் பூக்கள் ஒன்றாக மனம் வீசும் என் உள்ளம் நீ வாழும் பூங்காவனம்.
To everyone present here. The more you practice the art of thankfulness, the more you have to be thankful for. I deem it honor to express my gratitude to all the wonderful people being present here on this inaugural day. A tree's beauty lies in its branches, but its strength lies in its roots. My sincere thanks to our management team, Reverend Father Louis Venlior, our rector, for his constant guidance and prayers. The secretary, Reverend Dr. Harry Williams, for his unending support. The principal, Reverend Dr. Arulmani Joseph Raj, for his ceaseless guidance and mentoring in order to make this event a colorful one. Thank you, dear fathers.
Please be seated. அனைவரும் அமரவும். கல்லூரிக்கு உண்டு. நம் கல்லூரியில் ஒவ்வொரு வகுப்புக்கும் உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வார்கள். எந்தவித சந்தேகமானாலும் நீங்கள் உங்கள் வகுப்பு ஆசிரியரை உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பிள்ளைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
இப்பொழுது துறை வாரியாக நான் மாணவர்களை அழைக்கிறேன். எழுந்து நில்லுங்கள். உங்களுடைய வகுப்பு ஆசிரியர்கள் உங்களை வகுப்புக்கு அழைத்து செல்வார்கள். பெற்றோர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னையோ அல்லது முதல்வர் தந்தையோ எங்கள் அறையில் நீங்கள் சந்திக்கலாம். Department of English, please stand. ஆங்கிலத்துறை மாணவர்கள், பேராசிரியர் நரேஷ், ப்ரொஃபசர் நரேஷ், வேர் is he? Professor Naresh அவர்கள் எழுந்துக்குங்க. பிசிஏ மாணவர்கள், பிசிஏ மாணவர்கள் பேராசிரியை ஜெயபிரியதர்ஷினி முன்னாடி இருக்காங்க. பேராசிரியர் ஜெயபிரியதர்ஷினி முன்னாடி வந்துருங்க. பிசிஏ மாணவர்கள் எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்கப்பா. All boys come this side, please follow Professor Jayapriyadarshini. அடுத்ததாக கொஞ்சம் வேகமா போகணும். பிசிஏ பாய்ஸ் கொஞ்சம் வேகமா போகணும். அடுத்ததாக வணிக மேலாண்மை துறை பிபிஏ மாணவர்கள். பிபிஏ மாணவர்கள் எல்லாம் கொஞ்சம் எழுந்துக்குங்க. பிபிஏ மாணவர்கள் பேராசிரியர் பார்கவி எங்க இருக்கீங்கம்மா? Where the staff members, please? Fashita Bhargavi ma'am அவர்களை அவங்கள பின்பற்றி போங்க. கணினி அறிவியல். Move fast. BCom மாணவர்கள், வணிகவியல் மாணவர்கள், நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இங்க முன்னாடியே நில்லுங்க. உங்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்படும். பின்பு உங்களை அழைத்து செல்வார்கள்.